ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri ஞானஸ்தலத்தின் நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு கும்ப லக்ன அன்பர்களுக்கு. சூரியன் சிம்ம ராசியிலேயும் கன்னி ராசியிலேயும் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் பயணிக்கின்ற நாட்களையும், அதற்கடுத்து அஸ்த நட்சத்திரத்திலே பயணிக்கும்போது கேதுவோடு சேர்க்கை பற்றி, கேதுவின் சேர்க்கை பெற்று பலன்களை தருவதையும் பற்றி பார்க்கிறோம். இப்போ கும்பலக்னத்திற்கு ஏழாம் இடம் சூரியன், அந்த ஏழாம் இடத்தை வலுவாக்குகிறார். செப்டம்பர் 13லிருந்து செப்டம்பர் 27 வரை அந்த 14 நாட்கள் ஏழாம் இடம் வலுப்பெறுகிறது. ஏழாம் இடம் என்பது நம்முடைய முயற்சிகள், நமக்கு டெய்லி நம்ம சந்திக்கக்கூடிய நபர்கள், கணவன் மனைவி உறவு, பிஸ்னஸில் வரக்கூடிய பார்ட்னர்கள், இதெல்லாம் குறிக்கும். அப்போ அந்த இடம் வலுப்பெறும்போது நமக்கு அதில் ஒரு வளர்ச்சி கிடைக்குது, மாற்றத்துக்கான முயற்சிகளில் வெற்றி கிடைக்குது. நாம் எடுக்கக்கூடிய தொழில் பலம், தொழில் காரியங்கள் எல்லாத்துலேயுமே நன்மைகள் நடக்குது. அதனால் இந்த 27 வரைக்கும் நமக்கு சிறப்பாக இருக்கிறது. திருமண காரியங்கள், சுபகாரியங்கள் இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்குது. கம்யூனிகேஷன் லைனு மற்றும் உற்பத்தி லைனு, ட்ரேடிங் லைனு, அனைத்து லைனுக்குமே இது சிறப்பாக இருக்குது. நமக்கு லக்னத்தில் சனி இருந்து ஏழாம் வீட்டை பார்த்துக்கிட்டு இருக்காரு, சூரியனை பார்த்துக்கிட்டு இருக்காரு. இருந்தாலும் ஒன்றாம் இடம் ஏழாம் இடம் என்பது சமபாவங்கள், அது ஒன்றையொன்று பெருசாக பாதிச்சிடாது. அதனால் சனி பார்வை என்பது நமக்கு லக்னாதிபதி, ஏழாம் இடம் என்பது எதிர்பாளர், ரெண்டுமே ஸ்ட்ராங்காக இருக்கு. அதனால் நம்முடைய முயற்சிகள் வெற்றி அடைவதை குறிக்கிறது. செப்டம்பர் 27க்கு அப்புறம் அக்டோபர் 10 வரைக்கும் கன்னி ராசியில சூரியன் சந்திரனுடைய நட்சத்திரத்துல போறாரு. அந்த சமயத்துல கேது அங்க அந்த நட்சத்திரத்துல போறதுனால அந்த கேதுவோட இணைகிறார். சூரியன் கேது சேர்க்கையின் பலனை எட்டாம் இடத்திலிருந்து தரும்போதுதான் நமக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எட்டாம் இடம்ங்கிறது என்னன்னா தடைகள், தோல்விகள், எடுக்கிற முயற்சிகளில் கஷ்ட நஷ்டங்கள், வலிவேதனைகள், ஹெல்த் ரீதியாகவும் அல்லது விபத்து ரீதியாகவும் பாதிக்கிறது. ஒரு ஆப்ரேஷன் வரைக்கும் ஒரு நோய் பரவுதுன்னா அதுக்கு எட்டாம் இடம் தான் காரணம்.
திடீரென்று ஒரு மறதி, ஞாபக மறதி, அசால்ட்டுனால பொருளை இழக்கிறது, உறவுகள் சார்ந்த விஷயத்துல பேச்சுவார்த்தையில் பெரிய ஒரு சண்டையாக மாறுறது, இதெல்லாம் 8ஆம் இடம் தான். அதனால் அந்த பிற்பகுதி செப்டம்பர் அந்த 27லேருந்து அக்டோபர் 10 வரைக்கும் அந்த 13 நாட்களில் கேதுவோட சூரியன் அங்கே இருக்கார். ஏற்கனவே கேது நமக்கு 8ஆம் இடத்துல இருக்கார். அதோட சூரியன் போய் சேரும்போது ஒரு பேச்சு, சாதாரணமாக பேச்சு, அது சண்டையாக மாறப்படும் கணவன் மனைவி உறவுல. இப்போ ஒரு கஸ்டமர்கிட்டயே பேசும்போது கூட பேசுறதுல பேச்சுவார்த்தைகள் வந்து பிரேக் ஆகிறதுனாலையும் பேச்சுவார்த்தைகள்னால வந்து சில அதீதமான கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறதுக்கு காரணமாக இருக்கும். குதர்க்கமான பேச்சுன்னு அர்த்தம், குத்தி காட்டுற மாதிரி பேச்சுன்னு சொல்லுவோம். அது மாதிரி இந்த கேதுவும் ராகுவும் ரெண்டு பக்கமும் நிற்கிது. 7ஆம் இடத்துக்கு 2ல 8ஆம் இடத்துல கேது, நம்முடைய லக்னத்துக்கு 2ல ராகு. அதுல சூரியன் போய் கேதுகிட்ட மாட்டிக்கிறார். அப்ப என்ன ஆகுதுன்னா, நமக்கு வந்து அந்த 7ஆம் இடத்தினுடைய தன்மைகள் எல்லாமே லாக் ஆயிருது. எப்படி ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இந்த முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகவும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் உறவு சார்ந்தும் பொருள் சார்ந்தும் நன்மையை கொடுத்ததோ, அந்த அளவுக்கு இந்த செகண்ட் ஹாஃப்ல, அதாவது அந்த 27லேருந்து அக்டோபர் 10 வரைக்கும் ரொம்பவுமே பிரச்சனைக்குரியதாக இருக்கிறதுங்கிறதுனால பாதுகாப்பாக இருந்துக்கணும். அதில் வந்து வீண் முயற்சிகள், புது முயற்சிகள், பிறரை நம்பி செய்யக்கூடிய புது காரியங்கள், இதையெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கணும். ஹெல்த்தில் வந்து எலும்பு, கண் சம்மந்தப்பட்டது, முதுகு தண்டுவடம், ஹார்ட்டு, குடல் சம்மந்தப்பட்டது, அடிவயிறு, அல்சர், அலர்ஜி, இதிலெல்லாம் பார்த்துக்கணும். இது சம்மந்தப்பட்ட வகையில் இதெல்லாம் வேலை செய்யும். நமது ஜனன ஜாதகத்தில் நம்ம பாஸ்கர அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தில் நம்ம நட்சத்திர சூத்திர முறைப்படி 12 பாவ உபநட்சத்திரங்களை கண்டுபிடிச்சோம்னா அது வந்து 8ஆம் பாவத்துக்கோ 12ஆம் பாவத்துக்கோ எந்த கிரகம் வருதோ அந்த கிரகத்தில் கோச்சாரத்தில் இது மாதிரி சேர்க்கைகள் பெறும்போது பாதிப்பு வரும். இப்போ உதாரணத்துக்கு இந்த சூரியனோ அல்லது கேதுவோ 8, 12 நமக்கு வந்திருந்தால் இப்போ 8ஆம் பாவத்துக்குள்ளேயே இந்த ரெண்டு கிரகமும் சேர்க்கை பெற்றிருக்கும் போது பாதிப்புகள் அதிகமாக இருக்கும். 8ஆம் இடம் என்பது எதிர்வினை, அதாவது எதிர்மறை ஸ்தானம். லக்னம் என்பது உயிர் என்றால் 8ஆம் இடம் என்பது ஆயுள், அதாவது மரணத்தினுடைய நிகழ்வை சொல்றது. அதே மாதிரி விபத்துகள், அசம்பாவிதங்கள், உறவு, பிரிவு, அவமானம் எல்லாத்தையும் சொல்லுது. இப்போ ஒரு வேலையில திடீர்னு டிகிரேட் ஆகிறதோ, பனிஷ்மெண்ட் கிடைக்கிறதோ, ஒருத்தருக்கு தவறுகளுக்காக தண்டனை அனுபவிக்கிறதோ 8ஆம் இடம் தான் குறிக்கும். ஸோ இதெல்லாம் நமக்கு இந்த நாட்களில் புதுசாக நமக்கு அந்த மாதிரியான ஒரு ரிஸ்க் எடுக்கிற விஷயங்கள் வரும் பொழுது தவிர்த்துக்கணும். அதே போல் நம்ம ஜனன ஜாதகத்தில் நம்ம சிஸ்டத்தில் கணிக்கும்போது மற்ற பாவ அதிகாரிகளாக சூரியன் கேது வந்திருக்கும் போது அந்த பாவ ரீதியாக இந்த 8ஆம் பாவமான நஷ்டம் செயல்படும். இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு 5ஆம் பாவகம் உபநட்சத்திரமாக சூரியன் வந்ததுன்னு வைங்க. அப்போ இந்த 8ஆம் இடத்துல சூரியன் கேது சேர்க்கையில் குழந்தை சம்பந்தப்பட்ட ஒரு நல்ல ஒரு காரியத்தில் தடைகளோ அல்லது ஒரு சில சஞ்சலங்களோ ஏற்படும். ஏதோ ஒன்று நம்ம வருத்தப்படுற மாதிரி நிகழ்வுகள் நடக்குங்கிறது, குழந்தை ரீதியாக நடக்குங்கிறது அது காட்டுது. அது மாதிரி 12 பாவத்துக்கு நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்கணும். அதுதான் ஜோதிடம். இப்போ இதெல்லாம் புரிய வைக்கிறதுக்கு தான் நம்ம பதிவுகள் போடுற மாதிரியே சின்ன வயசுலேருந்து பெரிய வயசு வரைக்கும் எல்லாருக்கும் ஒரே சம்பவம் நிகழ்வுகள் நடக்காது. அப்போ யார் யாருக்கு எது எதில் விருப்பம் இருக்குது, ஈடுபாடு இருக்குது, நிகழ்வு அந்த பாவத்துக்கு தகுந்த மாதிரி அந்த நம்மளுடைய ஈடுபாட்டுக்கு தகுந்த மாதிரி அது பதில் கொடுக்கும். அந்த வகையில் இந்த சிஸ்டத்தை அடாப்ட் பண்ணி தெரிஞ்சு ஜோதிடத்தை பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.